நம்ம சாப்பாடுறாம சீமான் ஒரு ஆகச்சிறந்த கருத்தை பொழிஞ்சிருக்காரு. அது என்னன்னு கேட்டு வந்துருங்க.
நீங்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்க, அழகாக இருக்க அப்படி சொல்கிறது இருக்குல்ல. இப்போ ஒரு அழகான ஒரு பொருளை பார்த்தேன், அதை பார்த்தோன்னே உன் ஞாபகம் வந்துட்டுது, உடனே அந்த இது உனக்கு இதை வாங்கணும்னு தோணுச்சு அப்படின்னு இருக்குல்ல. அது அந்த மாதிரி இதுதான் வந்து.
ம் கரெக்டு தான் தம்பி. அதாவது அந்த பொண்ணு அழகா இருக்குன்னு அவன் புருஷன் சொல்லணும். அந்த விளங்காதவன் சொல்கிற அந்த ஒரு வார்த்தைக்கு வேண்டி அந்த புள்ள தன்னோட வாழ்க்கையை பாதுகாத்து வச்சுக்கணும். ஒரு அழகான பொருளை பார்த்தா இந்த பிள்ளைய பார்த்த மாதிரி தோணும். ஏன் ஒரு அறிவான புத்தகத்தை பார்த்தா அந்த பிள்ளைய பார்த்த மாதிரி தெரியாதா? இல்லை வீர தீர செயல் ஏதாவது பார்த்தா ஏன் அந்த பிள்ளைய பார்த்த மாதிரி தெரியாதா? வயநாட்டில் சபீனான்னு ஒரு நர்ஸு, உங்கள் பாஷையிலே சொல்லணும்னா அழகான பொண்ணு, அப்படியே கைத்திலேயே தொங்கிட்டு கையில மருந்து பெட்டியை வச்சு அக்கறைக்கு போச்சு. அது பெரிய அக்கறையோட போச்சு, அழகாலாம் போல. நம்ம சபீனா என்ன தெரியுமா சொன்னாங்க? நீங்கெல்லாம் போனீங்கன்னா அந்த பதினாறு பேர்த்த நீங்க கூட்டிட்டு வந்துடுவீங்க, நான் போனா நான் உயிரை காப்பாத்தி கூட்டிட்டு வருவேன். இது ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னன்னு தெரியுதா? சபீனா அழகான பொண்ணு இல்ல, அறிவான பொண்ணு. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. இப்போ விண்வெளியில கூட ரெண்டு உயிர் ஊசலாடிட்டு இருக்கு. சுனிதா வில்லியம்ஸுங்கிற பேரு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா கூட இருக்கிறவங்க பேரு என்னன்னு தெரியுமா? சுனிதா வில்லியம்ஸ் அழகான பொண்ணெல்லாம் இல்ல, அறிவியலான பொண்ணு அப்படின்னு நாங்க சொல்லுவோம். நீங்க என்ன சொல்லுவீங்க? அது அழகான பொண்ணு அப்படின்னு சொல்லுவீங்க. நாங்க ஏன் அழகா இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. உன்ன மாதிரியே எண்பதோள் போத்திய மனித உடல் தான். உங்களை மாதிரியே எலும்பு இருக்கு, நரம்பு இருக்கு, ரத்த ஓட்டம் ஓடுது. அது ஏன் உங்களுக்கு சதைகள் மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியுமா? இந்த சதை அழகா இருந்துட்டா போதுமா? போங்க போய் பன்னிக்கறி வாங்குங்க, நல்லா கொழுப்பா இருக்கும், நல்லா தானே இருக்கும். அழகான பொண்ணாமா? என்னைக்கு தான் நீங்கெல்லாம் திருந்த போறீங்க மிஸ்டர் சீமான்? நான் இங்க சீமான்னு சொன்னது ஒரு அடையாளத்துக்காக தான். எந்த ஆண்களெல்லாம் பெண்களை அழகா பாக்குறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இது பொருந்தும். ஏன்னா என் சீமான் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டேன்னா, தன்னோட அயராத உழைப்பாலும் அறிவான பேச்சாற்றலாலும் ஜெயிச்ச காளியா மலை பிசுறுன்னு தான் சொல்றான். ஆனா நித்யானந்தா கூட இருக்கிறதெல்லாம் பிகருகலாமா? ஏன் தெரியுமா? ஆணாதிக்க சிந்தனை. அது பெண் அல்ல, சதை. இந்த சதையெல்லாம் உனக்காகத்தான் அப்படின்னு சொன்னதுனாலயோ என்னமோ நம்ம டாக்டரை சாகடிக்கிறதுக்கு முன்னாடியே உத்தரகாண்ட்ல ஒரு நர்ஸை கொன்றிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அந்த சதை தான். அழகான அந்த சதை இந்த ஆணுக்காக படைக்கப்பட்டிருக்கு. உள்ள இருக்கிற அறிவு அவனுக்கு எதுக்கு? இது ஏதோ டாக்டர் நர்ஸுக்கு மட்டும் கிடையாதுங்க. இந்தியாவில் இருக்கிற பெண்ணா பிறந்த யாருக்கு வேணாலும் நடக்கலாம். அப்படி இனியாவது நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் பாருங்க இந்த புடுசு கத்திட்டு போகுது.
இந்த குழந்தை அறிவா கத்திட்டு போறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நான் பொண்ணா பிறந்துட்டேன், உங்களுக்கெல்லாம் நான் அழகா மட்டும்தானே தெரிவேன், எங்க அறிவெல்லாம் உங்களுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு இப்பவே தன்னோட ஃபியூச்சருக்காக தன்னை சேவ் பண்ண சொல்லி கத்திட்டு போகுது. We want justice இல்லை, we don't want injustice. உன்னை மாதிரி தான் நானும் படிக்கிறேன், உன்னை விட நல்லா தான் நாங்களும் பேசுகிறோம், உன்னை விட இந்த சமுதாயத்தின் மேலே எனக்கும் அக்கறை ஜாஸ்தி தானே, இந்த பூமி பந்தை காப்பாற்றணும்னு உன்னை மாதிரி தானே நானும் நினைக்கிறேன். அப்புறம் எப்படா நீ மட்டும் அறிவு கொழுந்து நான் மட்டும் அழகு? என்னை விட ஒரு படி ரொம்ப அதிகமாக சிந்திச்சேன்னா சொல்றேன், நான் ஒத்துக்கிறேன். என்னை விட அதிகமாக ஒரு புத்தகத்தை நீ படிச்சிருக்கேன்னு சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். என்னை விட அதிகமாக நீ சம்பாதிக்கிறேன்னு சொல்லு, ஒத்துக்கிறேன். எல்லா விதத்துலேயும் எங்களுக்கு கீழே. ஏன் தெரியுமா கீழேன்னு சொல்கிறோம்? எங்களுக்கு வாய்ப்பே கிடைக்காம இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கோம். போதும், பெண்களை வெறும் அழகான சதைகளாக மட்டும் பார்த்தது போதும். உள்ளுக்குள்ள உரிமையும் உயிரும் ஓடிட்டு தான் இருக்கு. இல்லை எங்களுக்கு பொம்பளை தான் வேணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா எதுக்கு வெளியே போய் தேடுறீங்க? வீட்டுக்குள்ளேயே உங்க அம்மா இருப்பாங்க. உடனே யாராச்சும் வந்து ஒரு பெண்ணை நீயே இழிவா பேசலாமானெல்லாம் கேட்காதீங்க. ரெண்டே காரணத்துக்காக தான் இவ்வளவு கேவலமானவனை கொல்லாம விட்டதுக்கு நீ அனுபவி. அதெல்லாம் தாண்டி நீ அம்மாங்கிறனால அடிமையா இருக்க பத்தியா, அதுக்கு வேண்டி அனுபவி. ஏன்னா இந்த அறிவான ஆண் சமூகம் பெண்ணை அடிமைப்படுத்துறதுக்கு வெறும் ரெண்டே வார்த்தையை தான் பயன்படுத்திட்டு இருக்கு. ஒண்ணு நீ அம்மா, இல்லைன்னா நீ அழகானவ. இந்த மயிருக்கு கூட சமம் இல்லாத அந்த ரெண்டு வார்த்தையை எதுக்கு தூக்கிட்டு சுத்துறோம்னு யாருக்குமே தெரியாது. நான் சுனிதா வில்லியம்ஸ், நான் சபீனா அப்படின்னு நம்ம பேசணும். அப்படியெல்லாம் நம்ம சொல்லாம விட்டுட்டோம்னா நம்ம ஆசிஃபாக்கு ஏதாவது நடந்தாலும் குஷ்பு பேச மாட்டாங்க. ஏன்னா குஷ்பு அந்த கட்சியிலேயே ரொம்ப அழகானவங்க, அறிவானவங்க. பொள்ளாச்சியில ஒரு பொண்ணுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தாலும் துர்கா ஸ்டாலின் ஒரு நாளும் பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க சாமி கும்பிட போயிருப்பாங்க. சாமி சொல்லி கொடுத்துருக்கு நீ நல்ல பக்தையா இருன்னு. சாமி கும்பிட போறப்ப முதலமைச்சரோட பொண்டாட்டிங்கிற அந்த பிரஸ்டீஜ் அவங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா கியூல நின்று போக முடியாது, நேரா போய் சாமியை பார்த்துட்டு வந்துடலாம். ஆனா இந்த இந்தியால ஏதாவது பெண்ணுக்கு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க முதலமைச்சர் பொண்டாட்டியா மட்டும் இல்ல ஒரு பொண்ணா கூட வாய் திறந்து பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு சாமி கும்பிடுற வேலை நிறைய இருக்குது, போயிட்டு வரட்டும். இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் பெண்களுக்கு அநீதி நடந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் பெண் அழகானவள் அப்படிங்கிறத நீ நம்புறதுனால இல்ல, அவன் நம்புறதுனால. தாமரை மேல லட்சுமி இருந்தா கூட அந்த லட்சுமி அழகாதான் இருக்கணும். வீணையை பிடிச்சி வாசிக்கிற சரஸ்வதி கூட அழகாதான் இருக்கணும். தெரிஞ்சோ தெரியாமலேயோ சக்தி அழகா வச்சுக்கிறாங்க.
ஆனா என்ன பிரச்சனைன்னு தெரியல, காளியை மட்டும் கண்டுக்காம விட்டுட்டாங்க. இப்ப சொல்லுங்க, நாங்க லட்சுமியா இருக்கணுமா, சரஸ்வதியா இருக்கணுமா, இல்ல காளியா இருக்கணுமா? ஆனா ஒண்ணு, உங்க தலைக்குள்ள காளியா இருக்கிறதுனால எங்களையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு லட்சுமி சரஸ்வதியா மட்டும்தான் தெரியுது. காசு கல்வி இல்ல, ஃபிகரா மட்டும்தான் தெரியுது. அதனாலதான் சீமானுக்கும் காளியம்மால பார்த்தா பிசுரா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்தியாலேயே திராவிட இயக்கங்கள் பெண்களுக்கு கொடுத்த உரிமை மாதிரி வேற எந்த இயக்கமும் இந்தியாவில் எங்கேயும் கொடுக்கல. இன்ஃபேக்ட் நாங்கள் அழகானவர்கள்ல அறிவானவர்கள்னு சொல்ல வச்சதே எங்கள் திராவிட இயக்கங்கள் தான். இந்த திராவிட இயக்கத்தோட கோஷம் இந்தியா முழுக்க போகணும். அப்படியெல்லாம் போயிடக்கூடாதுன்னு தான் நம்ம ஆளுநருங்கிற அறிவாளி திராவிடம் காலாவதியாகி போச்சுன்னு சொல்றாரு. இது பிரிவினைவாத தத்துவம்னு வேற சொல்றாரு. திராவிடம் சமநீதி, சமூக நீதி, சமத்துவத்தை பத்தி பேசுது. இப்படி சமத்துவம்ங்கிற விஷயம் யார் மனசுலயும் இல்லாதனாலதான் என் உயிரை காப்பாத்துறதுக்கு என் சதையில ஊசி போடுறவளாவே இருந்தாலும் உன் சதைக்காக நான் உயிரை கூட எடுப்பேங்கிறத காமிச்சிருக்காங்க. இது கல்கத்தால மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த சமூகத்துக்குமே பெண்கள் ஒரு சதை பிண்டமா தான் தெரியுறாங்க. அந்த சதை கூட இவங்களுக்கெல்லாம் அழகா தான் தெரியுதாமா. நேசீமான், உங்களுக்கு பொண்டாட்டி அழகா தானே வேணும். அப்படி பார்த்தா கயல்விழியை விட விஜயலட்சுமி தான் அழகு. என்ன விஜயலட்சுமி வெறும் சரஸ்வதி, கயல்விழி லட்சுமியோட இருக்கிற சரஸ்வதி. உனக்கு அழகா இருந்தாலும் கூட கொஞ்சம் பணத்தோட வந்துட்டா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க சொல்ற அந்த அம்மாங்கிற புனித புண்ணாக்கும் வேண்டாம், அழகுங்கிற அழகிய புண்ணாக்கும் வேண்டாம். சக மனுஷி, எலும்பு ரத்தம் கொண்ட சக மனுஷி. உன்னை விட இந்த சமூகத்துக்கு மேல எனக்கு அக்கறை இருக்கு. உன்னை விட நான் ரொம்ப அறிவானவள், உன்னை விட நான் மிக சிறந்தவள். ஒவ்வொரு பெண்ணும் இதை இனி சொல்லுங்க. எவனாவது வந்து நீ அழகா இருக்கேன்னு சொன்னா மைண்ட் your வேர்ட்ஸ்ன்னு சொல்லுங்க. அது சின்ன பையனா இருந்தாலும் சீமானாவே இருந்தாலும். இந்த இந்தியால பெண்கள் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னா அது திராவிட தத்துவத்தால மட்டும்தான் முடியும். ஏன் இந்திய தத்துவத்தால முடியாதான்னு கேக்குறீங்களா? அதைத்தானே நம்ம பிரதமர் மோடி சொன்னாரு, இந்தியால பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைய வேண்டும், ஆனா இங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே கொடின்னு மா சீக்கிரமா மாறணுமா. அவருக்கு சொல்லி கொடுக்கப்பட்ட தத்துவமே ஆணும் பெண்ணும் சமம் இல்ல, ஆணும் ஆணுமே சமம் இல்ல. அப்படி சொன்ன இந்திய தத்துவத்துக்கு எதிராதான் சமத்துவம்ங்கிற தத்துவம் தமிழ்நாட்டுல வேரூன்றி நிக்குது. உடனே எல்லாரும் வந்து தமிழ்நாட்டுல அப்படியெல்லாம் ஒண்ணும் பண்றது இல்லையா அப்படின்னு கேட்டா பண்றாங்க. அவங்க எல்லாம் இந்தியர்கள், அப்படித்தானே பண்ணுவாங்க. தமிழனும் அப்படித்தான் பண்றான் சீமான். இனி நம்ம சமத்துவத்தை நோக்கி பயணம் படுவோம். அறிவாய் அழகால் அல்ல. பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.